சிறப்பு வாய்ந்த நாளிலே இந்த எண்ணாயிரம் மலைக்கு அருகே கூடியிருக்கின்ற தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே வருகை தந்து இந்த பகுதிக்கு இன்று ஒரு சிறப்பினை அளித்திருக்கின்ற சமண பெருமக்கள் அனைவரையும் நான் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து நம்மை எல்லாம் உற்சாகம் கொன்றாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற தொகுப்பாளர் திரு ஸ்ரீதரன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இங்கே எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற எழுத்தாளர்கள் நண்பர் கோணங்கி அவர்களே, நண்பர் கண்டராதித்தன் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற தொல்லியல் துறையினுடைய ஓய்வு பெற்ற அதிகாரி மரியாதைக்குரிய வெங்கடேசன் அவர்களே, இந்த எண்ணாயிரம் மலையின் சிறப்பு மட்டுமல்ல, நடுநாட்டிலே இருக்கின்ற சமண சின்னங்களின் சிறப்பை தமிழகமெங்கும் எடுத்துச் சென்று ஏன் இந்தியா முழுவதும் அது பரவுவதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கின்ற விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர், தொல்லியல் அறிஞர் மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்வை அறிமுகம் செய்து உரையாற்றிய திரு பரத்குமார் அவர்களே, வரவேற்ற ராஜேந்திர பிரசாத் அவர்களே, கடவுள் வாழ்த்து இசைத்து நம்மையெல்லாம் மகிழ்வித்த மகளிர் குழுவைச் சேர்ந்த தாய்மார்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற குன்னத்தூர் ஊர் தலைவர் ஜெயசுந்தரன் அவர்களே, மேல்கூடலூர் தலைவர் ஜீவேந்திரதாசன் அவர்களே, என்னோடு முருகன் அவர்களே, என்னோடு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற உடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் அவர்களே, நம்மை எல்லாம் ஆசீர்வதித்து இந்த நிகழ்வின் நடுநாயகமாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேல் சித்தாமூர் மடாதிபதி நம்மையெல்லாம் ஆசீர்வதித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய ஸ்வஸ்தி ஸ்ரீ லட்சுமி சேனா பட்டாரகர் அவர்களே, இப்போது இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை ஆசீர்வதித்திருக்கின்ற திருமலை தவளகிரி ஸ்வஸ்தி ஸ்ரீ தவளகிரி சுவாமிகளே, இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு முக்கியமான நிகழ்வாக அமையும். ஏனென்றால் நீங்கள் இங்கே பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கூடியிருக்கின்ற இந்த 8000 மலை, இங்கே இருக்கின்ற இந்த சமண சின்னங்கள் தமிழ் மொழியினுடைய அடித்தளமாக இருப்பவை, தமிழ் பண்பாட்டினுடைய அடித்தளமாக இருப்பவை. இங்கே பேசிய நண்பர் ஒருவர் கூட குறிப்பிட்டார், தமிழுக்கு செம்மொழி என்கின்ற சிறப்பு சமணத்தால் வாய்த்தது. தமிழ் மூத்த மொழி என்பதற்கான சான்றுகளை திரட்டி தந்தவர் மறைந்த தொல்லியல் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள். பல ஆண்டுகால உழைப்பின் அடிப்படையிலே அவர் தமிழ்நாடு முழுவதும் பிராமி கல்வெட்டுகள் என்று சொல்லப்படுகிற 89 கல்வெட்டுகளை தொகுத்து அதை ஒரு நூலாக்கி தந்தார். அந்த 89 கல்வெட்டுகளை அவர் பல்வேறு மலைகளிலே இருந்த குகைகள், சமண படுக்கைகள், அங்கே வெட்டப்பட்டிருந்த கல்வெட்டுகள், அவை எல்லாம் கிமு 2ஆம் நூற்றாண்டு, அதாவது 2200 ஆண்டுகளுக்கு முன்பு, அதிலிருந்து தொடங்கி கிபி 4ஆம் நூற்றாண்டு 1800 ஆண்டுகளுக்கு முன்பு, இந்த இடைப்பட்ட 600 ஆண்டுகளிலே வெட்டப்பட்ட கல்வெட்டுகள் அவைதான் தமிழிலே பழமை வாய்ந்த தொன்மையான கல்வெட்டுகள் நமக்கு கிடைப்பவை. அந்த கல்வெட்டுகளை அவர் பகுத்து ஆராய்ந்து இந்த 89 கல்வெட்டுகளும் எவற்றை பேசுகின்றன என்பதை அதிலே விவரித்திருக்கிறார். அந்த 89 கல்வெட்டுகளிலே 84 கல்வெட்டுகள் சமணத்தை சார்ந்தவை, 5 கல்வெட்டுகள் இன்ன சமயம் என்று அறிய முடியாதவை. அவையும் வேறு மதத்தை சார்ந்தவை அல்ல, இந்த மதம் என்று அறிய முடியாதவை. எனவே தமிழின் தொன்மையான அடையாளமாக, ஆதாரமாக விளங்கிக் கொண்டிருப்பது சமணம்.
அந்த கல்வெட்டுகளை ஆதாரமாக காட்டித்தான் தமிழ் இவ்வளவு மூத்த மொழி. ஏனென்றால் அப்பொழுது அந்த கல்வெட்டுகளிலே இருந்த செய்திகள் எளிய மக்கள், பொதுமக்கள், அவர்களுக்கான செய்திகள், அவர்களுடைய பெயர்கள். எனவே அந்த அளவுக்கு அன்றைக்கே 2200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கே கல்வி பரவலாக இருந்தது. கல்வி பெற்ற மக்களாக தமிழர்கள் இருந்தார்கள். இந்த மொழி கல்வி பயிற்றுகிற மொழியாக வளர்ச்சி அடைந்திருந்தது. இலக்கண அடிப்படைகளை கொண்டதாக இது முன்னேற்றம் அடைந்த மொழியாக இருந்தது என்பதை இவற்றை ஆதாரமாக கொண்டுதான் ஒன்றிய அரசை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ் செம்மொழி என்கின்ற மதிப்பை பெற்றிருக்கிறது, அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. உலகிலேயே மூத்த மொழிகளில் முதன்மையான மொழிகளிலே ஒன்றாக சுட்டப்படுகிற ஒரு மதிப்பு இன்றைக்கு தமிழுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இங்கே வாழ்ந்த சமணர்கள், அவர்கள் பொறித்த கல்வெட்டுகள். எனவே சமணம் என்பது ஒரு சமயமாக அல்ல, தமிழின் அடையாளமாக இருக்கிறது. மூத்த இலக்கியங்கள் இங்கே வந்திருக்கிற எழுத்தாளர்கள் மட்டுமல்ல, எல்லோருக்கும் நாம் பள்ளியிலே போய் படித்தால் திருக்குறளை படிக்காமல் ஆரம்ப கல்வியை முடிக்க முடியாது. அப்படி அந்த குறள் எதை சொல்கிறது? சமண நெறிகளைத்தான் சொல்கிறது. ஐம்பெரும் காப்பியங்கள் எவற்றை பேசுகின்றன? எல்லாமே சமணத்தைத்தான் பேசுகின்றன. சிலப்பதிகாரத்துக்கும் திருக்குறளுக்கும் இடையிலான உறவை பல சான்றுகளோடு இன்றைக்கு எடுத்து விளக்கி இருக்கிறார்கள். கொல்லாமை என்கின்ற நெறி, ஊன் உண்ணாமை என்கின்ற அந்த அறநெறி, இதிலே எல்லாவற்றிலும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையின் அறம் என்றால் என்ன, அற அடிப்படையிலே வாழ வேண்டியதன் தேவை என்ன என்பதை பேசுவதுதான் திருக்குறள். அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு முன்னோடி நூலாக இன்றைக்கு திருக்குறள் 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த திருக்குறள் பேசுகிற நெறிகள் எல்லாமே சமண சமயம் சொன்ன நெறிகள் தான். எனவே அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த சமயத்தை தொடர்ந்து அதனுடைய அந்த பண்பாட்டு கூறுகளை பாதுகாத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நான் தலைதாழ்த்தி மீண்டும் வணங்குகின்றேன். நீங்கள் செய்கின்ற பணி மிகப்பெரிய பணி. இங்கே இந்த தமிழ்நடை என்று சொல்லி இந்த சின்னங்களை நாம் பாதுகாப்பது மட்டுமல்ல, அதன் மூலமாக இந்த சமயம் சொன்ன நெறிகளை நாம் மக்களிடத்திலே சொல்லுகின்றோம். இன்றைக்கு மிக மிக தேவையாக இருக்கிறது அந்த செயல். ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் வெறுப்பும் வன்மமும் குரோதமும் பெருகிக் கொண்டிருக்கின்றன. நாகரிகத்திலே நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா நாகரிகங்களையும் நாம் துறந்து கொண்டிருக்கிறோம். போட்டி, பொறாமை, இதிலே நாம் அதிகம் அதிகமாக மூழ்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிறத்திலே எளிமையை, கொல்லாமையை, அறத்தை, பொய் சொல்லாத அந்த தன்மையை, கோபம் படக்கூடாது என்கின்ற அந்த அறத்தை தொடர்ந்து போதிக்க வேண்டிய, எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. நம்முடைய இளைய தலைமுறையிடத்திலே, நம்முடைய சமகால மனிதர்களிடத்திலே எடுத்துச் சொல்ல வேண்டிய கருத்துக்களாக 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய சமண முன்னோர்கள் என்ன கருத்துக்களை சொன்னார்களோ அந்த கருத்துக்கள் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றன. இங்கே பேசிய ரமேஷ் அவர்கள் இங்கே இருந்த கல்வெட்டிலே ஆசிரியர் என்ற ஒரு சொல் எப்படி இடம்பெற்றது, ஐ என்ற எழுத்து தமிழ் மொழியினுடைய வளர்ச்சியிலே முக்கியமான ஒரு கட்டமாக கருதப்படுகிற அந்த எழுத்து எப்படி இங்கே இந்த நடுநாட்டிலே கிடைத்த கல்வெட்டுகளிலே தான் கிடைத்திருக்கின்றன என்பதெல்லாம் சுட்டிக்காட்டினார். இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிறோம் மாணவர் மாணவி என்று சொல்கிறோம், மாணவன் மாணவி என்று. ஆனால் மாணாக்கியார், பெண் மாணவிக்கு, கேர்ள் ஸ்டூடெண்ட்டை மாணாக்கியார் என்று சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த முறை 9ஆம் நூற்றாண்டிலே கிடைத்த சமண கல்வெட்டிலே தான் நமக்கு கிடைக்கிறது, மாணாக்கியார் என்று அந்த சொல். இப்படி தமிழுக்கு பல வளங்களை அளித்த ஒரு சமய நெறி, சமண சமய நெறி, இன்றைக்கும் பொருந்தக்கூடிய நெறி, இன்றைக்கு அதிகம் அதிகம் தேவைப்படுகிற நெறி. அந்த நெறியை முன்னெடுத்திருக்கின்ற நம்முடைய சமய சான்றோர்களுக்கும் இங்கே குழுமி இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் திரும்பவும் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த இரண்டு தொல்லியல் சின்னங்களை நெகனூர்பட்டி தொண்டூர் தொல்லியல் சின்னங்களாக அறிவித்தது மட்டுமல்ல, நான் 2006 2011 காலகட்டத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அந்த நேரத்திலே மதுரையை சுற்றி நிறைய குவாரிகள் அனுமதிக்கப்பட்டு அங்கே இருக்கின்ற குறிப்பாக சமண சின்னங்கள், அங்கே இருக்கின்ற பிராமி கல்வெட்டுகள் எல்லாம் உடைக்கப்படுகின்ற ஆபத்து நேர்ந்தது. அப்போது சட்டப்பேரவையிலே அந்த பிரச்சனையை எழுப்பி அன்றைக்கு அமைச்சராக இருந்த திரு தங்கம் தென்னரசு அவர்கள் உடனடியாக அந்த அவையிலேயே உறுதியளித்தார். அந்த சின்னங்கள் பாதுகாக்கப்படும் என்று உறுதியளித்தார். அதன் பிறகு 500 மீட்டர் தொலைவு வரை குவாரி பணிகள் செய்யக்கூடாது என்கின்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த சின்னங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டன என்ற தகவலையும் உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அன்றைக்கு அதற்கு உதவியாக இருந்தவர் இன்றைய நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள். அன்றைக்கு அந்த ஆணை பிறப்பிக்க காரணமாக இருந்தவர் மறைந்த மேனாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கும் அத்தகைய பெருமக்கள் இருக்கிறார்கள். இந்த நகனூர்பட்டி தொண்டூர் பிரச்சனையை நான் எடுத்து சொன்னதும் உடனடியாக அரசாணையாக அதை வெளியிட்டார்கள். இன்றைக்கு நிதித்துறை செயலராக இருக்கின்ற உதயச்சந்திரன் IAS அவர்கள், அவருடைய அந்த பேருதவியின் காரணமாகத்தான் அது ஆணையாக ஒரு மணி நேரத்தில் பிறப்பிக்கப்பட்டது. நாம் கோரிக்கையை உரியவரிடத்திலே முன்வைத்தாலும் அவர்கள் அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு என்று ஒரு கடப்பாடு, இதை பற்றிய புரிதல் இருக்க வேண்டும். அப்படியான அதிகாரிகள் வாய்ப்பது மிக மிக அரிது. இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்கலாம். இங்கே இருக்கின்ற திரு வெங்கடேசன் இருக்கிறார், தொல்லியல் துறை சார்ந்தவர், அவருக்கு அதனுடைய மதிப்பு தெரியும். ஆனால் அரசு துறை செயலாளர்களாக இருக்கின்றவர்களுக்கு இந்த மதிப்பை உணர்ந்து இதை பாதுகாக்க வேண்டும், விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கருதுவது அரிதினும் அரிது. அத்தகைய அரிதினும் அரிதான ஒரு அரசு துறை செயலாளராக நமக்கு வாய்த்திருப்பவர் உதயச்சந்திரன் IAS அவர்கள். அவருக்கு உங்கள் சார்பிலே நான் இந்த நிகழ்விலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சின்னங்களை பாதுகாப்பது என்பது இதற்கு வேலி அமைப்பதாலோ காவல்துறை பாதுகாப்பை வழங்குவதாலோ மட்டும் வந்துவிடாது. இந்த சின்னங்களினுடைய மதிப்பை அனைவரும் உணரச் செய்வதுதான் இவற்றை பாதுகாப்பதற்கான முதன்மையான வழி. அந்த விதத்திலே இன்றைக்கு இங்கே நிகழ்கிற இந்த கூடுகை இந்த பகுதியினுடைய மதிப்பை அனைத்து மக்களும் புரிந்து கொள்வதற்கு வழிவகுக்கும். இப்படி ஒவ்வொரு சின்னங்களை நோக்கியும் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். ஏற்கனவே பல ஆண்டுகளாக நம்முடைய பேராசிரியர் ரமேஷ் அவர்கள் மரபு நடை என்ற ஒரு நிகழ்வின் மூலமாக இங்கே இருக்கிற தொல்லியல் சின்னங்களை பற்றிய புரிதலை தமிழ்நாடு எங்கும் இருக்கின்ற ஆர்வலர்களை அழைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அதுபோல இந்த நடுநாட்டிலே இருக்கிற சமண சின்னங்களுக்கென்று தனித்துவமான ஒரு நடவடிக்கையை நாம் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நடுநாட்டிலே இருக்கின்ற சமணத்தை பற்றி உலகறிய செய்தவர், தன்னுடைய ஆய்வின் மூலமாக உலகறிய செய்தவர் பேராசிரியர் ரமேஷ் அவர்கள்தான். அதற்கு முன்பு ஆங்கிலத்திலே அதை பற்றி பல நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, கட்டுரைகள் எழுதப்பட்டிருந்தன. ஆனால் இதற்கென்று ஒரு தனி PhD முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொண்டு அதை எல்லோருக்கும் எடுத்துச் செல்கிற ஒரு மாபெரும் பணியை, வரலாற்று பணியை செய்தவர் நம்முடைய பேராசிரியர் ரமேஷ் அவர்கள். ஒவ்வொருவரும் முனைவர் பட்டம் படிப்பார்கள், அதற்காக டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு டாக்டர் பட்டம் வாங்குவதோடு நின்றுவிடும். ஆனால் பேராசிரியர் ரமேஷ் அவர்கள் செய்த அந்த ஆய்வு என்பது ஒரு சமூக மறுமலர்ச்சிக்கே இன்றைக்கு அடித்தளமாக இருக்கிறது. இதுதான் உண்மையிலேயே ஒரு ஆய்வு. அத்தகைய ஆய்வை செய்த அந்த வரலாற்று அறிஞர் இங்கே இருக்கின்றார். இந்த நிகழ்வுக்கும் அவர் உறுதுணையாக உங்களுக்கெல்லாம் உற்ற தோழராக இருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியிலே இருக்கின்ற இந்த சின்னங்களை பாதுகாப்பது ஒரு மக்கள் பிரதிநிதி என்கிற முறையில் மட்டுமல்ல, இதிலே ஆர்வம் உள்ளவன் என்கிற முறையிலும் என்னுடைய முதன்மையான கடமைகளில் ஒன்று. இதற்கு தொடர்ந்து நான் நாடாளுமன்றத்திலே இங்கே இருக்கிற தொல்லியல் சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறேன். வலியுறுத்தி பேசி அதற்கான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறேன். இங்கு சேந்தமங்கலம் என்பது இந்த ஊருக்கு பெயர் என்று கல்வெட்டிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. உளுந்தூர்பேட்டைக்கு அருகிலே சேந்தமங்கலம் என்கிற இடம் இருக்கிறது. அங்கே ஒரு கோட்டை இருக்கிறது. அந்த கோட்டை சிதிலமடைந்து கிடந்தது. அதை நாடாளுமன்றத்திலே எழுப்பி அதற்கு சில கோடி ரூபாய் நிதியுதவியை பெற்று இன்றைக்கு அந்த கோட்டை முழுவதும் புனரமைக்கப்பட்டு பொலிவோடு திகழ்கிறது. அதுபோல நான் கடைசியாக நடந்த கூட்டத்தொடரிலே கூட இங்கே இருக்கிற பனமலையிலே இருக்கிற ஓவியங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேள்வி எழுப்பினேன். அதுபோல தமிழ்நாட்டிலே இருக்கிற பல கோயில்களிலே தீட்டப்பட்ட சித்திரங்கள் எல்லாம் சிதைந்து கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த கடைசி கூட்டத்தொடரிலே கூட தொல்லியல் சின்னங்களை பற்றி கேள்வி எழுப்பி அதற்காக அரசின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றேன். தொடர்ந்து அப்படி இந்த பகுதியுடைய தொல்லியல் சின்னங்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி வந்திருக்கின்றேன்.
மீண்டும் உங்களுடைய வாழ்த்துக்களோடு அங்கே செல்ல வாய்ப்பு கிடைத்தால் நம்முடைய சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு அந்த வாய்ப்பு கிடைக்குமே. ஆனால் தொடர்ந்து இந்த பகுதிகளுடைய சின்னங்களை பாதுகாப்பதற்கும் இந்த சமண நெறியை மேலும் மக்களிடத்திலே எடுத்துச் செல்வதற்கும் உங்களோடு ஒரு தொண்டனாக, உங்களோடு ஒரு தோழனாக நான் உடன் என்பதை சொல்லி இந்த அற்புதமான நிகழ்விலே என்னை அழைத்து நம்முடைய சுவாமிகளிடத்திலே ஆசீர்வாதம் பெறுவதற்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை எல்லாம் பெறுவதற்கும் ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தீர்கள். குறிப்பாக சசிகலா அம்மையார் அவர்கள் உங்களை எல்லாம் எழுந்து நிற்க சொல்லி எனக்கு நன்றி தெரிவிக்க சொன்னார். நான் உண்மையிலேயே கண் கலங்கி விட்டது அந்த நேரத்தில். நான் ஒரு சின்ன கருவியாகத்தான் அதில் இருந்தேன். அதற்கு இவ்வளவு பெரிய ஒரு நன்றியை நீங்கள் செலுத்துகிறீர்கள். உங்களுக்கு நான் எவ்வாறு கைமாறப்பட்டு செய்வேன் என்பது எனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக அதற்காக வாய்ப்பு தொடர்ந்து கிடைக்கும். உங்களோடு என்றென்றைக்கும் உடனிருப்பேன் என்பதை மட்டும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகிறேன். வணக்கம்.